யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை ஏற்றிச் சென்ற பார ஊர்தியை சாவச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறித்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, அண்மை நாட்களில் மந்துவில் பிரதேசத்தில் கட்டடப் பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பார ஊர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்கள் அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மக்களால் வழங்கப்பட்ட முறைப்பாடுக்கமைய தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்றைய தினம் இரவு 10:15 மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பார ஊர்தியை மறைத்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. பார ஊர்தியை சாவச்சேரி போலீசாரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
අඩක් නිම වූ හෝ, ඒ කියන්නේ මේ අර පොළවෙන් ගන්න ගල් නෙමෙයි, කොටස් කරන අඩක් නිම වූ හෝ නිෂ්පාදන වල අන්තර්ගත කිරීම පිණිස සකස් කිරීමෙන් පසුව ඒ ඛනිජ ද්‍රව්‍ය මිලට ගන්නා තැනැත්තෙකු ඒ ඛනිජ ද්‍රව්‍ය වෙළඳාම් කිරීම සඳහා වෙළඳාම් කිරීම පිණිස බලපත්‍රයක් දැරීම අවශ්‍ය නොවිය යුතුය කියලා. මේක මෙයා ගාව තියෙන ෆොටෝ එක මේක පොඩ්ඩක් හොයලා බලන්න මම ඈ.
இது டஸ், இது டஸ், இது சல்லி.
සල්ලි. සල්ලි. මේකේ තියෙන විදිහට
මේකේ තියෙන්නේ ඩස්ට් තමයි නේද?
டஸ் டஸ், இது මේකේ ඩස් තමයි.
ඔව් නෑ නෑ මට සර් කියන එක හරි.
මේක රෝ මැටීරියල් එක.
මේකේ තියෙන ඩස්ට් එක තියෙනවා. ඊට අමතරව මේ තියෙන
මේක ට්‍රැක්ටර් වල උන්ට
රෝ මැටීරියල් එක ලියලා තියෙනවා.
මේ තියෙනවා. ඊට අමතරව පිණිස නැතහොත් අඩක් නිම වූ. ඒ කියන්නේ සම්පූර්ණයෙන්ම මිනිස්සුන්ගේ පරිභෝජන මේකට සකස් කරපුවා හරි අඩක් නිම වූ හෝ කියලා. මේ තියෙන්නේ මේ සම්බන්ධයෙන් දාපු මෙයා ගාව තියෙන ඩොකියුමන්ට්ස් ඈ. මම මේ තාම මේ මහේස්ත්‍රාත් උසාවියේ දාපු මේකක් කොහෙද කැබිතිගොල්ලෑව.
යාපනයේ යාපනයේ
ඔව්.
රූට් පර්මිට් එක බලන්න.
මේ වවුනියාවෙන්ද
රෝඩ් පර්මිට් වවුනියා.
සර්.
මේ ෆැක්ටරි කොයි තියෙන්නේ?
ෆැක්ටරි කොයිද?
ත්‍රිකුණාමලේ.
ත්‍රිකුණාමල සිමෙන්ට්.
ඔව්.
මේ ෆැක්ටරි එක ග්‍රයින්ඩින් මිල් එක.
මේ නම ඔව් ප්‍රින්ටිං. මේක ෆැක්ටරි
යාපනයේ.
යාපනයේ
ආරගල්මඩ.
ආරවල්
ආරගල් මඩ. ආරගල් මඩ නෙමෙයි සති නෑ.
ආනකො කොයිද ඉඳලා අරන් ගියා මේ රෝ මැටීරියල් එක?
සාවචරි මේක සාවචරි රෝ මැටීරියල් එකේ ආරගල් මඩ නෑ.
කොයිද ගත්තේ මේ රෝ මැටීරියල් එක?
රෝ මැටීරියල්.
මොකද්ද?
රෝ මැටීරියල් එක.
මැටීරියල් ගත්තේ කොහෙද කියලා අහන්නේ.
අර කල් සුදු කල්ලක කොයිද
ගල්
ඒ එක එක ක්‍රෂර් තියෙනවා නම්බර් දැන්. ඒ ඉතින් අපි දන්නේ නැහැ කොහෙන් ගේනවද කියන්නේ.
அந்த கியூப் கணக்கு தான் கொண்டு வரதுக்கு
මේ ලෝයර්
කො අර ටැමිල් වලින් තියෙන එක පොඩ්ඩක් මට දෙකම ඒක නෙමෙයි.
லோயர் லோயர்
මේකේ ටැමිල් වල එකක් තියෙනවා. මේ සර්ට මට පොඩ්ඩක් කියව ගන්න පෙන්නන්න. සර් ගාව ට්‍රාන්ස්ලේටර් තියෙනවද?
තාම සිංහල ටැමිල් වලට ට්‍රාන්ස්ලේට් වෙන්නේ නැහැ. මේ පැහැදිලි ටැමිල් වලින් මේක කියන්න ට්‍රාන්ස්ලේට් කරන්න පුළුවන්.
ඩස්ට් සූදුකල්.
මේක
ඔව් ඉන්න.
அந்த டஸ்ட் இவ சொல்ற டஸ்ட்லயும் அந்த கல்லுலயும் தான் அந்த போட்டோவில் இருக்கிறது கலந்துருக்கப்பா.
இருக்கிற ஓ டஸ் இது கல் இல்லை.
பார்க்க சின்ன சின்ன கல்லும் டஸ்ட்டும் சேர்ந்து.
ඔයා තමයි හොඳටම සිංහල
யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பலாம் எழுதப்பட்டிருக்காரு.
இல்லை,
இல்லைக்காங்க.
அது டிப்பர்லாம் கொண்டு போகலாம்.
Yeah. I will inform the headquarters.
ඉන්නවනේ. සර් මේ සෙල්ලම් නවත්තන්න අපිට දැනුම් දීම කරන්න. ඒකෙන් දැන් ඔය
சாவச்சேரி மக்களை வேண்டுகோளுக்கிணங்க 2 கிழமைக்கு முதல் சாவச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் நடைபெற்றுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவச்சேரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார். அதே நிமித்தம் நான் இரவு 10:30 மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இதை பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதே நிமித்தம் உடனடியாக சாவச்சேரி போலீஸ் நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன். ஏனென்றால் எமது பிரதேசத்தில் நான் சென்ற சமயம் சாவச்சேரி பிரதேசத்துக்கு சென்று பார்வையிட்ட போது உண்மையாக 10-15 அடிக்கு மேலான ஆழங்களை தோண்டி இவ்வாறான மணல் அகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இதை இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அன்று திசாநாயக்கா தோழர் அவர்களும் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். கிளீனிங் ஸ்ரீலங்கா என்பது இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துவது மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கு இந்த கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற எதிர்கால சந்ததிக்கு இந்த நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இவ்வாறான ஆழமான மண் அகழ்வு நடைபெறும் பட்சத்தில் எதிர்காலம் காலத்தில் சாவச்சேரி பிரதேசமானது உப்பு நீர உகந்த நீராக மாறும். அதனால் நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். முன்னே அரசியல்வாதிகள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறு அகலும் போது சாவச்சேரியிலிருந்து பிரதேச உறுப்பினர்களும் கண்டும் காணாத வகையில் இருந்தனர். நாங்கள் கண்டிப்பாக இந்த சாவச்சேரி மக்களை மீட்டு எதிர்கால சந்ததிக்கு இந்த சாவச்சேரி மண்ணை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எமது ஆட்சி காலத்தில் கடமையை பெற்றுள்ளோம்.
சாவச்சேரி வேம்புராய் பகுதியில் சட்டவிரோதமான கண்டற்கற்கள் மண் அகழ்வதாக பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வந்த நிலையில் குறித்த பகுதியை நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்று காலை சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் எதிர்ப்பை மீறி கனிய மலர்கள் சுண்ணாம்பு கற்களை சட்டவிரோதமான கும்பல் ஒன்று தொடர்ச்சியாக ஆழ்ந்து செல்வதாகவும், ஆனால் கனிய வளங்கள் திணைக்களத்தின் தகவலின்படி எந்த ஒரு நிறுவனத்திற்கும் 2 அடி ஆழத்திற்கு அகழ்வதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆனால் இங்கு 10 அடிக்கு மேல் அகழ்வப்படுகின்றது. இதனால் நிலத்தடி நன்னீர் உவர் நீராக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகிறது. இந்த பகற்கொள்ளை கும்பலை அரசு அதிகாரிகளும் போலீசாரும் உடந்தையாக இருந்திருப்பார்கள் என நம்பப்படுகின்றது என அவர் மேலும் தெரிவித்தார்.
இது நான் நினைக்கிறேன் இந்த பக்கத்தில் உள்ள சொல்லுது நேற்று சத்தம் கேட்டதுன்னு சொல்லி 2-3 நாளைக்கு முதல். இப்போ கிட்டடி தள்ளப்பட்ட மாதிரி தெரியுது, பார்க்கலாம். பக்கத்தில் உள்ள ஒரு தனியார்ட்ட காணியாம், தனியார் வாங்கியிருக்கிறாராம், வாங்கி இந்த அகழ்வு நடக்குது. இது இந்த பக்கத்தில் பாருங்க விளையாட்டு கடை. சாவச்சேரி வேம்பிராய், மந்துவில் வேம்பிராய் என்ற இடத்துல இந்த மண் அகழ்வு சட்டவிரோதமாக செய்யணுமா சட்டவிரோதம் இல்லாமல் செய்யணுமான்னு தெரியல. இன்றைக்கு ஒரு தகவல் கிடைச்சபடியாக எம்பியோட வந்து பார்த்தோம் நாங்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர் இளங்குமரனோட. என்ன நடக்குதுன்னு தெரியல. இது இப்படியே போனால் எங்கட இந்தியாவில் இருக்கிற கல்குவாரிகள் மாதிரி தான் எங்களோட நிலமும் மாறும், எங்களோட பூமியும். இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கு தான் அதை எங்களுக்கு அறிஞ்சு வந்து பார்த்துருக்குறோம். தகவல் கிடைச்சதன்படி வந்து பார்த்து நாங்கள். பாருங்கள் எவ்வளோ இடத்துக்கு மண்ணை அகன்றிருக்கணும்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு மேலே, ஒரு ஆள் ரெண்டா ஒரு ஆளை விட உயரம், அதுக்கு மேலே அடியாக மேலதிகமாக எடுத்துருக்கிறேன். சரி, இது சம்பந்தமாக நான் மேலதிக தகவலில் பதிகிறேன், பார்க்கலாம். ஓகே.
இந்த வேம்பிராய் என்னும் இடத்துல இந்த கனியவள அகழ்வு, அதாவது இந்த காணியை வாங்கி இதில் உள்ள மண்ணுகளை கல்லுகளை உடைச்சு ஒரு இது நடந்து கொண்டிருக்குது, வியாபாரம் மாதிரி ஒன்று. இது கனகாலமாக நடந்துட்டுருக்குது. இது சம்பந்தமான இது அனுமதியோடு செய்யணுமா அனுமதி இல்லாமல் செய்யணுமான்ட்டு தெரியல. இந்த தகவல் கேள்விப்பட்டு இன்றைக்கு எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்தவர் இந்த இடத்துக்கு பார்க்குறதுக்காண்டி. பாருங்கோ, இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படுமென்ற தெரியல. பாருங்கோ, நினைக்கிறேன் 2 அடிக்கு, எனக்கு தெரிஞ்சு 2 அடிக்கு மேலே அகலையிலாதுன்ட்டு நினைக்கிறேன். வடிவாக தெரியாது. ஆனால் இங்கே பார்த்தா 10 அடி, 6 அடி, 7 அடி, 10 அடிக்கு மேலே எல்லாம் அகன்றிருக்கிறோம். இதெல்லாம் கேட்டதுக்கு சொல்லுது கூறப்படுது. அந்த இதை இது இந்த அகழ்ந்து இது வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் வியாபாரியமாக இருக்குது, வியாபாரம் செய்கிறாக்களை குடிக்கணும்னு சொல்லி தேவையான ஆட்கள் வந்து ஏற்றிட்டு போயிடணும்னு சொல்லியும் கல் மண் மற்ற டஸ்ட்டு இது அன்னைக்கில் அனுமதியோட இல்லை சட்டவிரோதமாக செய்யணுமான்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்தபடியாக வந்து பார்த்து நாங்கள் இளங்குமரன் எம்பியோட இதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கூடிய நடவடிக்கைக்கு எடுக்கிறோம். அது இல்லாமல் இதில் பாருங்கோ எவ்வளவு இடம் என்று சொல்லி இவை எப்படின்னு சொன்னால் அந்த காணியை முதல் வாங்கினோம். காணியை வாங்கிட்டு அதில் உள்ள காணியை வாங்கினா அவைக்கு தானே சொந்தம் என்ற மேலே கருத்தில் இதில் உள்ள வளங்களை வெட்டித்து விற்கலாம். இது வேம்பிராய், சாவச்சேரியில் வேம்பிராய் என்ற இடத்துல நடக்குது. அதோடு இங்கே பாருங்கள், இது வந்து சிபின்ற போஸ்ட்டாக. எனக்கு பாருங்க, சிபின்ற போஸ்ட் தானே இது? டெலிகாமோட போஸ்ட்டா? இது டெலிகாமோட போஸ்ட்டு. மற்றது அது வந்து இது வந்து டெலிகாமோட போஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன் தங்களோட தேவைக்காண்டி. இது என்ன மாதிரி டெலிகாம் அனுமதி வழங்கிச்சா இல்லாட்டி என்னன்னு தெரியல. இல்லைங்க, அந்த குமார் இதே சொல்லுங்க இருக்கா சிபின்ற போஸ்ட்டை பற்றி. இந்த சிபின்ற போஸ்ட்டு எடுத்துருக்கிறேன்.
போட்டோ மட்டும் எடுத்துட்டேன்.
ஓ.
என்ன கொஞ்சம் போடுவானே.